வணக்கம். மதுரை மாநகரத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் எங்களுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். லக்ஷ்மித்ரா ஃபினான்ஸ் இன்னைக்கு முழுக்க முழுக்க டிரைவர்கள் ஓனர் ஆகிறதுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் லக்ஷ்மித்ரா ஃபினான்ஸ். சிறு தொழில் யாருக்கு பண உதவி ரொம்ப அவசியமாக இருக்கோ அவங்களுக்காகவே லக்ஷ்மித்ரா ஃபினான்ஸ் இன்னைக்கு இங்கே மதுரை மாநகரத்திலையும் திறக்கப்பட்டிருக்கிறது. எல்லாருடைய ஆதரவோட பல்லாயிரம் பல லட்சம் பணம் ரொம்ப உதவி தேவைப்படுற, கஷ்டப்பட்டு முன்னேறி மேலே வரணும்னு நினைக்கிற குடும்பங்களுக்கு உ- உதவுறதுக்காக, கடன் உதவி செ- உம் வழங்குறதுக்காக, முக்கியமாக டிரைவர்கள் ஓனர் ஆகிறதுக்கு, ஓட்டுநர்கள் ஓ டிரை சுயதொழில் முதலாளி ஆகிறதுக்கு, சின்ன சின்ன தொழிலாளர்கள்லாம் முதலாளியாகி அவங்க சொந்த வியாபாரம் நடத்துறதுக்காகவே லக்ஷ்மித்ரா ஃபைனான்ஸ் இங்கே இன்னைக்கு அஹ், இப்ப இங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எங்களுடைய ரீஜனல் ஆஃபீஸும் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லாரும் ஆதரவு கொடுத்து லக்ஷ்மித்ரா ஃபைனான்ஸை உங்கள் கம்பெனியாக மதுரையிலேருந்து ஆரம்பித்து தமிழ்நாடு ஃபுல்லாக பரவுறதுக்காக நீங்கள் எல்லாரும் எங்களை வாழ்த்தி எங்களை முன்னாடி கூட்டிகிட்டு செல்லணும்.
முக்கியமான அம்சம் என்னன்னா, லாரி ஓட்டுநர்கள் இருக்காங்க, ரொம்ப சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க இருக்காங்க கஷ்டப்பட்டு. அவங்களுக்கு கடன் உதவி எதுக்காக முக்கியமாக லட்சுமித்ரா ஃபினான்ஸ் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு நம்ம ஒரு ஒரு அஹ், கே- நம்ம கேட்டுக்கிட்டா, எல்லா இடத்துலையும் உழைக்கிறவங்களுக்கு நல்ல வசதி சுலபமாக அவங்க வீடு தேடி வந்து அவங்கள வாழ்க்கை பாதையில் கஷ்டப்படுறவங்கள முன்னாடி கொண்டு போகிறதுக்காக ஹெல்ப் பண்ண வேண்டிய கடமை நம்ம எல்லாத்துக்கும் இருக்கு. ஆனால் பல இடத்துல இன்னைக்கு ஆவணங்கள் ஆவணங்கள்னு ஆவணங்களை நம்புறாங்களே தவிர மனிதர்களையும் மனிதர்களுடைய உழைப்பையும் நம்புறது கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு பல பேர் ஆவணங்களை பார்த்து கடன் உதவி அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு அது எப்படின்னு புரியலை, எங்களுக்கு அது புரியாது. எங்களுக்கு மக்களுடைய உழைப்பு, அவங்க அவங்க மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, அவங்களோட திறமையில அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கை, அதை வச்சு அவங்க வாழ்க்கையில அந்த குடும்பத்தை மேல கரை சேர்த்தணும்னு கஷ்டப்படுற எண்ணம், நல்ல எண்ணம், அதுக்கு ஆதரவா நாங்க கூட நிக்கிறோம். இப்போ ஒரு சின்ன தொழிலாளியோ ஒரு லாரி ஓட்டுநர், அவருக்கு இருக்கிற ஆவணம் என்ன? அவருடைய கை தொழில் தான். அந்த தொழிலை பார்த்து அவங்க குடும்பத்துல அவங்க குடும்ப தலைவி எப்படி அந்த குடும்பத்தை ஒன்னா சேர்த்து எப்படி கஷ்டப்பட்டு முன்னேத்துறாங்க, பசங்களெல்லாம் படிக்க வைக்கிறாங்க, இதை பார்த்து முக்கியமா ஒருத்தருடைய அவருடைய கேப்பபிலிட்டி, அவருடைய முயற்சி, அந்த குடும்ப தலைவியுடைய அந்த குடும்பத்தை முன்னாடி கொண்டு போற உறுதி, இதை பார்த்து தான் கடனுதவி வழங்கப்படுகிறது. அவங்க வாழ்க்கையில முன்னேற முன்னேற இன்னும் பல பேர் அதே அதே மாதிரி பயன்படணும்னு இது ஒரு ஒரு கூட்டு முயற்சியா எல்லாத்தையும் முன்னாடி கொண்டு போறதுக்காக லக்ஷ்மித்ரா ஃபைனான்ஸ் ஒரு நபருடைய கம்பெனி கிடையாது. இது எம்ப்ளாயீஸ் எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிச்சு வச்ச கம்பெனி. இது சிறுதொழில், வண்டி ஓட்டுநர், சின்ன சின்ன ஆப்ரேட்டர் அவங்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி. இது அவங்களுடைய கம்பெனின்னு சொன்னா இது ரொம்ப பொருத்தமா இருக்கும். Thank you.